எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறர்க்கு எய்தும் பொருத்தமோ. thirukural எவ்வளவு பெருமை தெரியுமா? ஏன்? ஏன்னா அது ரொம்ப சுருக்கமா எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லியிருக்கு. எவ்வளவு சுருக்கமா சொல்லிருக்கு, ஒன்னே முக்கால் அடியில சொல்லியிருக்கு. ஔவையார் ஒரு வரியில சொல்றாங்க, அறம் செய்ய விரும்பு. எனக்கு தனிப்பட்ட முறையில் திருவள்ளுவர் என்று நீங்க போட்டிருக்கிற உருவத்தின் மேலே உடன்பாடு கிடையாது. நான் இன்னைக்கும் சொல்றேன், தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, தமிழ் படிச்சா என்ன கிடைக்க போகுது, தமிழ் பேசினா என்ன கிடைக்க போகுதுன்னா நினைக்காதீங்க. கம்பன் என்னை சரவணனை ஒரு ரசிகனாக மட்டுமே ஆக்கி இருக்கிறார்.
ம்.
வள்ளலார் வந்து சரவணனை ஒரு மனிதன் ஆக்கி இருக்கிறார். அப்ப எனக்கு அது ஒரு இடத்துல வள்ளலார் என்ன மேல கொண்டு போறாருல. tamil யார் ஒருவர் படிக்கிறார்களோ அவர்களுக்கு அடக்கமும் கூட சேர்ந்து வரணும். கர்வம் வந்தா அந்த இடத்துல tamil அவர்களை எதுவும் செய்யலைன்னு ஆட்கொள்ளவில்லை. திருவள்ளுவர் காவி போடுறதா, திருவள்ளுவருக்கு வெள்ளையாவே விடுறதா, திருவள்ளுவருக்கு பட்டை போடுறதா, நாமம் போடுறதா, இப்படி நிறைய பிரச்சனைகள் நமக்குள்ள போயிட்டு இருக்கு.
நிறைய கேள்விகள் சார்ந்தே போகாம ஒரு சின்ன விளையாட்டு மாதிரி நீங்க எல்லாம் நிறைய பேரை பத்தி பேசியிருக்கீங்க, அவங்களுடைய பேரெல்லாம் இதுல போட்டிருக்கோம்.
அப்படிங்களா? ம்,
அவங்கள பத்தி ஒரு சில செய்திகள் பகிர்ந்தோம். அவங்க எழுதியிருக்கக்கூடிய பாடல் பத்தி உங்களுக்கு சொல்லுங்க, ஏதாவது ஒரு பாடல்.
அப்படிங்களா? ஔவையார் வந்திருக்காங்க.
ஆஹ்
ஔவையார் பத்தி ஒரு முதல் விஷயம் சொல்லணும்னா, திரைப்படங்கள்லயும் சரி நம்ம பாட புத்தகங்களையும் சரி, ஔவையார்னா நீங்க எத்தனை வயசு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவங்க வெவ்வேறு காலகட்டத்துல நிறைய பேர் வாழ்ந்தாங்கன்ற பாட்டி தான் சொல்லுவோம் எல்லாரும்.
பட் பொதுவா ஔவையார்னா பாட்டி, அதுவே தப்பு தான். ஔவை என்பதே தமிழில அம்மை என்பதனுடைய போலி, அம்மையார் என்கிற சொல்லினுடைய இடைப்போலி கடைப்போலின்னு சொல்றோம்ல, அப்படி ஒரு முற்றுப்போலியாக பார்ப்பதுதான் ஔவை. அம்மையினுடைய போலி ஔவை. இது என்ன வயசுனா, பெண்களுடைய பருவங்கள்ல பேரிளம்பெண் ஒரு வயது இருக்கு பாருங்க, நாற்பது நாற்பது வயசு, அந்த ஏஜ் தான் இவங்களே தவிர இவங்களை நீங்க நினைக்கிற அளவுக்கு ரொம்ப வயதானவங்களா எண்பது தொண்ணூறு வயசெல்லாம் நீங்க காட்ட வேண்டியது இல்லை. அப்படிப்பட்டவங்க. நீங்க சொன்ன மாதிரி ஔவையார் ஒரே ஔவையார் கிடையாது. விநாயகர் அகவல் பாடிய ஔவையார் வேற, கபிலரோடு இருந்த ஔவையார் வேற, கம்பர் காலத்து ஔவையார் வேற. கிட்டத்தட்ட ஔவை நடராஜன் ஐயா சொல்லுவாரு, எட்டு ஔவையார்கள் இலக்கியத்துல இருந்திருக்காங்க அப்படின்னு அவர் ஒரு ஆய்வு செஞ்சு சொல்றார். எல்லா ஔவையாரும் ஒண்ணு இல்லைங்கிற நம்ம தெளிவு வேணும். ஔவையாருடைய பாடல்களை பத்தி சொல்லணும்னா, இப்ப நம்ம ரொம்ப எடுத்த உடனே பெருமையா சொல்றோம், thirukural எவ்வளவு பெருமை தெரியுமா? ஏன்? ஏன்னா அது ரொம்ப சுருக்கமா எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லியிருக்கு. எவ்வளவு சுருக்கமா சொல்லியிருக்கு, ஒன்னே முக்கால் அடியில சொல்லியிருக்கு. ஔவையார் ஒரு வரியில சொல்றாங்க, அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம். திருக்குறளை விட இன்னும் எளிமையாக்கி ஒரு வரியில பாடிய ஒரு பெரிய புலமை ஔவை. ஆனா அதே சமயம் இந்த வறுமையும் புலமையும் சேர்ந்தே பிறந்ததுங்கிறதுக்கு ஔவையார் ஒரு முக்கியமான காரணம். ஔவையாருடைய பாடல்களை பார்க்கும்போது அவங்க ரொம்ப வறுமையில இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதுல எனக்கு ரொம்ப ஒரு வள்ளலார் விரும்பக்கூடியவராக, ஒரு சன்மார்க்கத்தை விரும்பக்கூடியவராக எனக்கு ரொம்ப மனசுல பாரமான ஒரு பாட்டு ஔவையார் எழுதுனது என்னன்னா, இப்போ நம்ம வயிறு வயிறு இருக்கு, பசின்றது எப்பவுமே வந்துட்டே இருக்கும். அது மூணு வேளை நீங்க என்னதான் இப்ப சாப்பிட்டாலும் அடுத்த வேளை பசிக்காம இருக்க போறது இல்லை. ஔவையார் வயிற்றுக்கு பத்தி அஹ் வயிற்றுக்கிட்ட பேசுறா. அவ அவ்வளவு பசியில இருக்கிறதுல வயிற்றுக்கிட்ட பேசுறா. என்னன்னா, இன்னைக்கு ஒரு நாள் என்கிட்ட சாப்பாடு இல்லை, நீ கொஞ்சம் பாத்துக்கோ, நான் உனக்கு நாளைக்கு நான் சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னா இந்த வயிறு கேட்குமா? கேட்காது. ஒரு திருமண வீட்டுக்கு போயிருக்கிறோம், பந்தி நிறைய சாப்பாடு இருக்கு, வயிறே வயிறே நிறைய சாப்பாடு இருக்கு, நீ ஒரு மூணு நாளைக்கு சேர்த்து சாப்பிட்டுக்க, ஒரு மூணு நாள் என்கிட்ட சாப்பாடு கேட்காதன்னா இந்த வயிறு கேட்குமா? கேட்க. அவ வயித்தை பார்த்து அவ்வை பாடுறா என்னன்னு, ஒரு நாளைக்கு உணவை ஒழி என்றால் ஒழியாய். ஒரு நாள் சாப்பிடாம தான் இரேன், சேர்த்து சாப்பிட்டுக்கிறேன்னா கேட்க மாட்டேங்கிற. ஒரு நாளைக்கு உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளுக்கு ஏழு என்றால் ஏழாய், ரெண்டு நாளைக்கு சேர்த்து சாப்பிடுனாலும் சாப்பிட மாட்டேங்கிற. இடும்பை கூர் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதுன்னு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் கவிஞர் இந்த வயிறோட வாழ நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு இருக்கிறத நினைக்கிற போதே ஒரு பெரிய வருத்தமாக இருக்கும். ஆனா எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அவள் வயிறோடு போராடி வாழ்ந்த போதும் கூட தமிழோடு அவள் இனிமையாக வாழ்ந்தாளுங்கிறத ஔவையாருடைய வாழ்க்கையை பார்க்கிற போது நினைக்கிறேன். நான் இன்னைக்கும் சொல்றேன், தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, தமிழ் படிச்சா என்ன கிடைக்க போகுது, தமிழ் பேசினா என்ன கிடைக்க போகுதுன்னா நினைக்காதீங்க. இன்றைக்கும் ஔவையாரை நாம் உயர்ந்து பார்க்கிறோம் என்றால் அவள் எப்படி கஷ்டப்பட்டிருந்தாலும் தமிழோடு அவள் இருந்த அந்த பந்தம் அவளை இவ்வளவு உயர்வாக்கி இருக்கிறதுனா தமிழை படியுங்கள். அது கஷ்டப்படுத்தும், அது நமக்கு சோறு போடுமா, அதெல்லாம் நினைக்காதீங்க. தமிழ் உங்களுக்கு பெரிய புகழை கொடுக்கும். அதுதான் நமக்கு ஔவை காட்டுகிற ஒரு பெரிய விஷயம்.
உறுதியா உறுதியாங்கண்ணா. அது உங்க மூலியமா கூட நாங்க பாத்துக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து.
<laughs> நல்லது.
அடுத்து அடுத்து எடுக்கலாம்.
ஐயோ, உன்னோட முடிஞ்சிட நினைச்சேன். காளமேக புலவருடைய பாடல் வந்திருக்கு. காளமேக புலவர் பத்தி நான் நிறைய பேசியிருக்கேன், நிறைய மேடைகள்ல பேசியிருக்கேன். காளமேக புலவர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக தமிழ் கவிதைகள் எழுதினவர்.
ம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னு சொல்றோம்ல ஆங்கிலத்துல, ஆஹ் ஈர்ப்பாக எழுதினவர். அதுதான் என்னை ரொம்ப அறிமுகப்படுத்திய, உலகுக்கு அறிமுகப்படுத்திய தத்தி தாது துதி தாது துதி தத்துதி துத்தி துதைதி துதைத்த தாது துதி தித்தித்த தித்தித்த தாது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது, தகர வரிசையிலே ஒரு கவிதை. இதே மாதிரி இவரு காக்கை காகா கூகை கூகை காகா காகை கோக்கு கூ காக்கைக்கு கொக்கொக்க காக்கைக்கு கை கை காகான்னு ககர வரிசையில பாடியிருக்காரு.
அப்பா.
இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு மனுஷர் இவர். வந்து பாத்தீங்கன்னா கோயில்ல பிரசாதம் செய்யக்கூடிய ஒரு சமையல் ஒரு கலைஞர், அவ்வளவுதான்.
ஓ.
சமையலோடு சேர்ந்து தமிழையும் சமைத்த ஒரு புலவர் என்றால் அது காளமேக புலவர் தான். ஒரு விடுகதை மாதிரி பாடல் எழுதுறதுல காளமேக புலவர் ரொம்ப வித்தியாசமான ஒரு ஆள். ரொம்ப ஒரு புதிர் மாதிரி போடுவார். பூனைக்கு ஆறு கால், புள்ளினத்துக்கு ஒன்பது கால், யானைக்கு கால் பதினேழானதே மானே கேள் அப்படின்னு ஒரு பாட்டு எழுதுவார். இதை நம்ம சாதாரணமா பார்த்தோம்னா பூனைக்கு எப்படி ஆறு கால் வரும், புள்ளினம்னா பறவை, பறவைக்கு எப்படி ஒன்பது கால் வரும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இவர் அப்படிதான் பாட்டு ரொம்ப அழகா எழுதுறாரு. நீங்க உள்ள போய் பொருள் பார்த்தீங்கன்னா பூனைக்கு அப்படிங்கிறது பூவை நக்குகிற வண்டுக்கு ஆறு கால் அப்படின்னு அர்த்தம்.
ம்.
புள்ளினத்துக்கு ஒன்பது கால், பறவைக்கு எப்படி ஒன்பது கால் ஆகும்னா இந்த கால் வாய்ப்பாடு தமிழ்ல இருக்கு பாருங்க.
ம்.
ஓர் கால் கால், ஈர்க்கால் அரை, மூக்கால் முக்கால், நாக்கால் ஒண்ணு, ஐக்கால் ஒன்னே கால், ஆறு கால் ஒன்றரை, ஏழு கால் ஒன்னே முக்கால், எட்டு கால் ரெண்டு, ஒன்பதே கால் ரெண்டே கால். பறவைக்கு எத்தனை கால்?
ம். ரெண்டு ஆ.
ரெண்டே கால். அதே மாதிரி யானைக்கு வந்து பதினேழு ஆனது, பதினேழு கால் பத்து பத பதினேழு கால் போட்டீங்கன்னா நாலே கால் வரும். அப்போ யானைக்கு எத்தனை கால்? நாலே கால். அப்படி இப்படி தமிழை ஆஹ் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பாடிய போது அதை ஒரு விளையாட்டா, ஒரு வேடிக்கையா, செருப்புல ஆரம்பிச்சு தொடப்பக்கட்டையில முடி அப்படி ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு.
ஓ.
தொடர்ந்து தாத்தா தாத்தா வரா மாதிரி ஒரு கூ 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 கூன்னு வரா மாதிரி பாட்டு. இப்படி தமிழை வைத்து விளையாடிய ஒரு கவிஞர் என்றால் அது காளமேக புலவர்.
சிறப்புங்கண்ணா, அருமை.
<laughs> வள்ளலார்.
ஆ.
ஆஹ் வள்ளலார் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் பாரதிதாசன் சொல்லுவாரு, நீடு தூயில் நீக்க பாடி வந்த நிலான்னு பாரதியாரை பாடுவார். ஏன்னா ரொம்ப நாள் வந்து தமிழ் இலக்கியம் வந்து தூங்கிடுச்சு. பாமர மக்களுக்கு தமிழ் இலக்கியம் போய் சேராமையே இருந்துச்சு, பாடாமையே இருந்தாங்க. ரொம்ப ஆஹ் கவிதை எழுதணும்னாலே அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்காலர்ஸ், பண்டிதர்கள் மட்டுமே கவிதை எழுதி கொள்வார்கள், ரசித்துக் கொள்வார்கள் அப்படின்னு இருந்தப்போ பாரதி வந்துதான் ரொம்ப எளிமையாக தமிழை கொடுத்தான்னு பாரதிதாசன் சொல்லுவார்.
ம்.
என்ன கேட்டா நான் அதுல உடன்படலை. பாரதிக்கு முன்னாலும் எளிய தமிழில் நீடுதுயில் நீக்கிய ஒரு புலவர் என்றால் அது வள்ளல் பெருமான் தான்.
மலர்.
எந்த அளவுக்கு எளிமைனா, நான் சொல்லுவேன் வள்ளலாருடைய சில பாடல்கள்லாம் லவ் லெட்டர் மாதிரி இருக்கும். அவர் ஒரு இறைவனுக்கு தான் எழுதுறாரு. நீங்க பாருங்களேன், எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த பொருத்தம் உலகில் பிறர்க்கு எய்தும் பொருத்தமோ. இந்த பாட்டை அப்படியே ரெண்டு லைன் எழுதுனீங்கன்னா, எனக்கும் உனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, இந்த உலகில் எவருக்கும் எய்தும் பொருத்தமோ, வித் லவ்னு போட்டீங்கன்னா லவ் லெட்டர் மாதிரியே இருக்கும்.
என்ன?
ஆனா இது கடவுள் மேல பாடிய ஒரு ஒரு பாடல். ரொம்ப எளிமையாக. இப்ப பாரதி தான் கும்மி பாட்டு கொண்டு வந்தாருன்னு சொல்றாங்க, கிடையாது. பாரதி கும்மி பாடல் பாடுறதுக்கு முன்னாடியே கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, தமிழ்நாடு முழுவதும் கும்மி அடி, நம்மை பிடித்த பிசாசுகள் போயின நன்மை கொண்டோம். இதுக்கு முன்னாடியே வள்ளலார் பாடிட்டார். வள்ளலார் இந்த கும்மி பாட்டை ஆனந்த தாண்டவராயனடி என்னை ஆட்கொண்டருளிய நேயனடி, இந்த மாதிரி ஆஹ் கும்மி அடி பெண்ணே கும்மி அடி கொங்கை குலுங்கிட கும்மி அடின்னு ரொம்ப பாரதி என்னென்ன அற்புதங்கள்லாம் தமிழ்ல செஞ்சாரோ அவருக்கு முன்னாடியே தமிழ்ல ரொம்ப எளிமையாக பாடல் பாடியவர் வள்ளலார். அதனாலதான் பாரதியே வந்து பாத்தீங்கன்னா சில பாடல்களை வள்ளலார் பாட்டை அப்படியே எடுத்து காப்பி பண்ணி அப்படியே பாட்டு எழுதி கீழே இது வள்ளலாருடைய பாடலை அப்படியே எடுத்து எழுதியதுன்னு அவர் எழுதியிருக்காருன்னா அந்த அளவிற்கு வள்ளலார் வந்து பாத்தீங்கன்னா தமிழிலே ரொம்ப எளிமையாக பாக்களை கொடுத்த ஒரு புலவர்.
ஓ,
அவர் அவர் அடியார், துறவி, ஞானி, அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல தமிழறிஞர் வள்ளலார்.
சிறப்புங்கண்ணா. இந்த நேரத்துல வந்துட்டு கம்பன் வள்ளலார் ரெண்டு பேருமே நீங்க அப்படி பேசுவீங்க, எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு முதல்ல எனக்கு இவரை கொஞ்சம் அதிகமா பிடிக்கும்பா அப்படின்னா யார் சொல்லுவீங்க?
<laughs> வள்ளலார் தான். அது வள்ளலார் வந்து என்னன்னாங்க, அவர் என்ன கம்பன் என்னை சரவணனை ஒரு ரசிகனாக மட்டுமே ஆக்கி இருக்கிறார்.
ம்.
வள்ளலார் வந்து சரவணனை ஒரு மனிதன் ஆக்கியிருக்கிறார். அப்ப எனக்கு அது ஒரு இடத்துல வள்ளலார் என்னை மேல கொண்டு போறாருல, அவர் நான் ரசனையோடு நின்னுறேன், அவருடைய பாட்டை படிக்கிறேன், எனக்கு ரசனையோடு இருக்கு. ஆனா வள்ளலார் பாட்டு அப்படி இல்லை எனக்கு. துண்ணென கொடியோர் பிற உயிர் கொள்ள தொடங்கிய போதெல்லாம் பயந்தேன், கண்ணினால் பிற உயிர் கொல்ல கண்ட காலத்தெல்லாம் பதைத்தேன்னு நான் பாடினதை பார்த்தேன், படிச்சேன், பேசினேன், நான் சாப்பிட்றதை நிறுத்திட்டேன். எனக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினது, தாக்கத்தை ஏற்படுத்தினதுன்னா வள்ளலார்ன்னும் போது ஒரு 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 படி வள்ளலார் எனக்கு மேல.
சிறப்பு, நான் மகிழ்ச்சி. அடுத்ததான்
முடிஞ்சிருச்சு. கம்பன் தான் வராருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அஹ் கம்பன் நான் ரொம்ப ரசிக்கிறது.
ஆ.
எந்த அளவுக்கு கம்பன் ரொம்ப அழகா ஒரு காப்பியத்தை எழுதிட்டு போவாருங்கிறதுக்கு சில சில உதாரணங்கள் மட்டும் சொல்றேன். ஒண்ணு, இப்ப ராவணனுடைய நாட்டை பத்தி சொல்றாரு.
ம்.
ராவணன் ஒரு கெட்டவன், அவனுடைய பகை நாடு. பகை நாடுனாலே ரொம்ப மோசமா தானே காமிக்கணும்.
ம்.
ஆனா கம்பர் ஒரு இடத்துல சொல்லுவாரு, பித்தரும் உறங்கினர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார். ஒரு நாடு எவ்வளவு நல்லா இருக்குன்னா அந்த நாட்டுல மக்கள் நிம்மதியா தூங்கணும். ராவணனுடைய நாடு இலங்கை எப்படி இருந்ததுன்னா, படிச்சவங்க தூங்குனாங்க, ஞானியர் தூங்குனாங்க, வேலை செஞ்ச தொழிலாளர் தொழில் செஞ்சு தூங்குனாங்க, இவங்கெல்லாம் தூங்குனாங்கன்னா பரவாயில்ல. பித்தரும் உறங்கினர்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. அது எவ்வளவு பெரிய ஆழம். ஏன் அப்படின்னா பாருங்க, பித்தர்னா மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த பைத்தியம் பிடித்தவர்களுக்கு தூக்கம் வராது. இரவானா அவங்க கத்துவாங்க, ஒரு சரியான தூக்கத்துக்கு போக மாட்டாங்க, நேரத்துக்கு தூங்க முடியாது. ஆனா கம்பன் சொல்றாரு, டேய் இலங்கையில பித்தர் கூட தூங்கினாங்கன்னா அப்படி ஒரு ஆட்சியை ராவணன் செஞ்சான் அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய அந்த விதம் கம்பன்ல இருக்க மாதிரி நம்ம எல்லாரும் பாடியிருக்கலாம். ஆனா கம்பன் ஒரு தனித்துவமாக அப்படி ஒரு விஷயத்தை எழுதுனது. அதுக்கப்புறம் சில நேரங்கள் அவர் கவிஞனா அவன் தோல்வி அவர் ஒத்துப்பார். ஒரு கவிஞன் தோல்வி ஒத்துக்கூடாது, ஆனா கவிஞனாக கம்பன் தோல்வியை ஒத்துப்பார். ராமருடைய அழகை சொல்லுகிற போதெல்லாம் மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் அழகு என்பதோர் அழியா அழகுடையான்னா அந்த இடத்துல ஐயோன்னு ஏன் சொல்லிட்டாருன்னா அதுக்கு மேல என்னால முடியல, I accept my ஃபெயிலியருங்கிறது, என்னுடைய தோல்வியை நான் ஒப்புக்கொள்ளுகிறேன் அப்படின்னு பாடுற அந்த விஷயங்கள்லாம் கம்பனிடமிருந்து நம்ம எவ்வளவோ கத்துக்கணும். எல்லாத்த விட நான் ஒரு மின்னம்பலம் மூலமா தமிழ் அறிஞர்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, கம்பன் கிட்ட இருந்து நீங்க இதெல்லாம் விட்டுட்டு நீங்க கத்துக்க வேண்டிய முக்கியமான ஒண்ணு அடக்கம். கம்பர் வந்து அவையடக்கம் எழுதும் போது என்ன சொல்றாரு பாருங்க, பத்தாயிரம் பாட்டு எழுதியிருக்காரு, எவ்வளவு கர்வம் இருக்கணும். ஆனா அவர் அவையடக்கம் பார்த்து சொல்றாரு, என்னுடைய கவிதையை வந்து ஒரு கிறுக்கலுங்கிறார். நான் எழுதியிருக்கனே இந்த பத்தாயிரம் பாட்டு, இது ஒரு கிறுக்கல். அது எந்த மாதிரி கிறுக்கல்னா, இந்த மண்டபத்தை சிற்பிகள் செதுக்கிட்டு இருக்கும் போது, ஒருத்தன் தூணை செதுக்கும் போது, ஒருத்தர் மேல அந்தரத்தை செதுக்கும் போது, ஒருத்தர் கீழே செதுக்கும் போது, ஒரு நாலு சிற்பிகள் செதுக்கிட்டு இருக்கும் போது ஒரு குட்டி குழந்தை ஓடி வந்து அந்த மண்டபத்து மேல ஏறி ஒரு கல்லை கையில எடுத்து கர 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 கரன்னு கிறுக்குனா அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் இந்த காப்பியத்தை எழுதுனதுங்கிறார். அறையும் ஆடரங்கும் மடப்பிள்ளைகள் தரையில் கீறிடின் தச்சரும் காய்வரோ. ஒரு குழந்தை கிறுக்குச்சுன்னா அந்த சிற்பிகளே என்ன நீனா பெரிய சிற்பியா வந்து செதுக்கிறேன்னா சொல்லுவாங்க, குழந்தை ஏதோ கிறுக்குதுப்பா போப்பா விடுவாங்கல்ல. அந்த மாதிரி இந்த காப்பியம் ஒரு கிறுக்கல், இதுல பிழை இருந்தாலும் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்னு ஒரு கம்பர் சொல்றாருன்னா அந்த அடக்கம் ஒவ்வொரு, ஏன்னா தமிழ் யார் ஒருவர் படிக்கிறார்களோ அவர்களுக்கு அடக்கமும் கூட சேர்ந்து வரணும். கர்வம் வந்தா அந்த இடத்துல தமிழ் அவர்களை எதுவும் செய்யலைன்னு ஆட்கொள்ளவில்லைன்னு அர்த்தம். அதனால கம்பருடைய கவிதைகளை தாண்டி அவருடைய குணம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பு. அருமை. அடுத்ததா இன்னும் மூன்று தான் இருக்கு.
பாரதிதாசன். பாரதிதாசன் வந்து பாரதியாருக்கு பிறகு தமிழை இன்னும் மிக வீரியமாக உற்சாகமாக கொண்டு சேர்த்ததிலே பாரதிதாசனுக்கு ஒரு பங்கு உண்டு. ஆனா நான் உங்களுக்கு இந்த இடத்துல பாரதிதாசனுடைய புரட்சி கவிதைகளை சொல்ல போறது இல்லை. ஏன்னா பாரதிதாசனாலே புரட்சி கவிஞன் தான்.
ம். புரட்சி கவிஞர்.
ஆஹ் தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூங்கும் தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம்னு ரொம்ப புரட்சிகரமா எழுதின பாரதிதாசனை விட நான் எப்பவும் சொல்லுவேன், எல்லா புரட்சியாளர்களுக்கு பின்னாலும் ஒரு காதலன் இருப்பான். நீங்க ஹிட்லர் எடுத்துட்டீங்கன்னா அவரை மாதிரி ஒரு பயங்கரமான ஆள்னா கூட அவர் மரணிக்கிற போது அந்த ஒரு பதினாறு மணி நேரம் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அவர் ஒரு காதல் வாழ்க்கையை வாழ்ந்தார். அஹ் எல்லா புரட்சியாளர்களுக்கு பின்னாலும் ஒரு ஒரு சின்ன காதல் இருக்கும். அது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுக்கு கூட இருந்தது. அந்த மாதிரி பாரதிதாசனை ஒரு புரட்சி கவிஞனாவே பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி ஒரு ஒரு அழகான ஒரு காதல். அதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். துன்பம் நேர்கையில் யாழ் எடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா அப்படிங்கிற அந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் என்னையா புரட்சி கவிஞன், உனக்கு யாரு புரட்சி கவிஞன் பேர் வச்சது, உன்ன மாதிரி ஒரு காதல் கவிஞன் இருக்க முடியுமா, எவ்வளவு அழகா அந்த அஹ் அவருக்குள்ளேயும் அந்த காதல் இருக்கு அப்படிங்கிறத நான் எப்பவுமே
இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றிண்ணா.
திருமூலர். ஆஹ் திருமூலரை பத்தி சொல்லணும்னா தமிழ் சமுதாயம், தமிழருடைய இறை நெறி, தமிழருடைய இறை கோட்பாடு, இதை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நமக்கு இருக்கிற ஒரே ஒரு பல்கலைக்கழகம் வந்து திருமூலர் மட்டும்தான். ஒருவர் வந்து நாயன்மார் வரிசையிலும் இருக்காரு, சித்தர்கள் வரிசையிலும் இருக்காருன்னா திருமூலர் மட்டும்தான். அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் ஒருத்தரா இருக்காரு, சித்தர்கள் பதினெட்டு பேர்லயும் ஒருத்தரா இருக்காரு. திருமூலருடைய பாடல்கள் ஒன்பது தந்திரங்களா எழுதியிருக்காரு, அதுக்கு ஒரு பாயிரமாக ஒண்ணு எழுதியிருக்காரு. அஹ் திருமூலருடைய பாடல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. வாழ்க்கையினுடைய இயலாமையை ரொம்ப சாதாரணமா சொல்லக்கூடிய ஒரு பாடல்கள். நான் ஒண்ணு ஒரு பாட்டு மட்டும் நான் சொல்லிடுறேன், அதுக்குள்ள ரொம்ப போக வேண்டாம். இந்த பிறப்பை பத்தி சொல்றாரு. என்னன்னா, ஒரு குயவன் ரெண்டு பானை செய்யறான். ஒரு பானையை நெருப்புல சுடுறான், ஒரு பானையை நெருப்புல சுடாம வெளியே வச்சிருக்கான். மழை பெய்யுது, நெருப்புல சுட்ட பானை என்ன ஆகும்? அப்படியே இருக்கும். நெருப்புல சுடாத பானை மண்ணாயிடும்.
போடுங்க.
திரும்ப அதை எடுத்து அவன் என்ன பண்ணுவான், அந்த குயவன் சக்கரத்துல போட்டு சுழட்டி திரும்ப பானையாக்கி திரும்ப அதை வெளியே வைக்கிறான். நெருப்புல சுடலை. திரும்ப மழை வந்தா என்ன ஆகும்? திரும்ப மண்ணாகும். திருமூலர் சொல்றாரு ஒரு எளிமையா பாருங்க. அந்த மாதிரிப்பா எந்த ஒரு ஆன்மா இந்த உலகத்திற்கு உடம்பை எடுத்து வந்த பிறகு இறைவன் என்கிற நெருப்பிலே தன்னை சுட்டுக் கொள்ளுகிறதோ அந்த ஆன்மா நிலைத்து நிற்கும்.
எந்த ஆன்மா அதை செய்யவில்லையோ அது மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும். எப்படி மண்ணாயி சக்கரத்துக்கு வருதோ அது போல திரும்பி திரும்பி பிறவி எடுக்கும்னு ஒரு பெரிய பிறப்பு தத்துவத்தை ரொம்ப சாதாரணமா மண் ஒன்று கண்டீர் இருவகை பாத்திரம் தின்னென்று இருந்தது தீவினை சேர்ந்தது விண்ணின்று நீர் விழின் மீண்டும் மண்ணானார் போல் எண்ணின்ற மாந்தர் இருக்கின்றவாறேன்னு ரொம்ப எளிமையாக பெரிய பெரிய தத்துவங்களை சொல்வது திருமூலர்.
வானிலை சிறப்புண்ணா, அருமை, நிறைவானது.
நிறைவான திருவள்ளுவரோட ஒரு நிறைவு சேரணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அஹ் திருவள்ளுவரை பற்றி நிறைய கான்ட்ரவர்ஷியான விஷயங்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பொதுவாக நான் அரசியலா பேச விரும்பாது, ஆனா திருவள்ளுவர் விஷயத்துல கொஞ்சம் அரசியலா பேசலாம்னு நினைக்கிறேன். திருவள்ளுவர் காவி போடுறதா, திருவள்ளுவருக்கு வெள்ளையாவே விடுறதா, திருவள்ளுவருக்கு பட்டை போடுறதா, நாமம் போடுறதா, இப்படி நிறைய பிரச்சனைகள் நமக்குள்ள போயிட்டு இருக்கு. நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், திருவள்ளுவரை நீங்க நினைக்கிற எந்த எல்லைக்குள்ளேயும் வராதவர், நீங்க நினைச்சாலும் வரமாட்டார். நான் இன்னும் சொல்ல போனா திருவள்ளுவருக்கு நாமம் போடுறதா, பட்டம் போடுறதா, காவி போடுறதா, போடாம இருக்கிறதான்றதை விட எனக்கு தனிப்பட்ட முறையில் திருவள்ளுவர் என்று நீங்க போட்டிருக்கிற உருவத்தின் மேலே உடன்பாடு கிடையாது. நீங்க நல்லா அந்த சடை போட்டு தாடி வச்சு திருவள்ளுவர்னு வச்சிருக்கிறது மேலே எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா திருவள்ளுவர் ஒரு இடத்துல சொல்றாரு பாருங்க, நீ உன்னை எப்படி காமிச்சுக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்ல வர்றார். மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடுன்ற. நீ உன்னை ஒரு நல்ல சான்றோனா வெளியே காமிச்சுக்கணும்னு நினைச்சனா மழிச்சுக்காத. இப்போ அந்த காலத்துல சான்றோர்னா ரெண்டு பேர் தான், ஒண்ணு சமண மதம், இன்னொன்னு சைவ மதம். சமண மதமா இருந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தமா மழிச்சுப்பாங்க, மொத்தமா மழிச்சுப்பாங்க. மழித்தலும் சைவத்துக்கு வந்தீங்கன்னா நீட்டலும்,
ஆ
மழித்தலும் நீட்டலும் வேண்டாம். யார் சொல்றது?
திருவள்ளுவர் சொல்.
அந்த திருவள்ளுவர் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
தாடியும் வச்சிருக்கோம், இதையும் வச்சிருக்கோம்.
மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது ஒழித்து விடுன்னு சொல்ற. அப்ப உலகம் பழித்தது என்னென்னவோ அதையெல்லாம் எவன் ஒருவன் ஒழிக்கிறானோ அவனுக்கு மழிக்கவும் வேண்டாம் நீட்டவும் வேண்டாம் என்கிற திருவள்ளுவருக்கு இதெல்லாம் வேண்டாம். என்ன கேட்டா திருவள்ளுவர் எப்படி பாருன்னு கேட்டீங்கன்னா சூப்பரா ஹேர் கட் பண்ணிட்டு அழகா ஸ்டைலா வச்சுட்டு இருந்திருப்பார். நான் அப்படிதான் நினைக்கிறேன். அதனால நம்ம ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் எப்படி இருப்பார் என்பதை விட்டுவிட்டு, எப்போது ஒரு சமூகம் தத்துவத்தை கொண்டாடுகிறதோ, எப்போது ஒரு பொருளை கொண்டாடுகிறதோ, எப்பொழுது ஆழ்ந்திருக்கும் கவி உலத்தை கொண்டாடுகிறதோ அப்போதுதான் இந்த சமுதாயம் மீட்சி அடையுமே தவிர அவர் என்ன உடை போட்டிருந்தார், என்ன நிறத்தில் இருந்தது, என்ன பட்டை அடித்திருந்தார் என்று எப்போது புறத்தையே பார்த்து கொண்டிருக்கிறோமோ அதுவரை இந்த தமிழ் சமுதாயம் மீட்சி அடையாது. திருவள்ளுவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் கொடுத்திருக்கார். அதுலயும் நான் இன்னும் கொஞ்சம் ஆழமா போறேன். அவர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தான் எழுதினாருன்றதுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாது, ஒருத்தர் தான் எழுதினாரான்றதுக்கும் ஆதாரம் கிடையாது.
சரி.
நம்ம அதை பின்னாடி வந்தவர்கள், உரையாசிரியர்கள் அவங்க சொன்னதை வச்சு நம்ம இப்படித்தான் அப்படின்னு நம்ம ஒரு நிலைக்குள்ள கொண்டு வருகிறோம். thirukural ஐ படிங்க. thirukural ஒரு வித்தியாசமானது. உலகத்திலே வந்த எத்தனையோ தத்துவ நூல்களை விட thirukural வித்தியாசமானது. ஏன்னா பிற தத்துவ நூல்கள் அடுத்து இதை தான் நீ செய்யணும்னு சொல்லிச்சு, இதை தான் இயேசுநாதர் சொன்னார், இதுதான் அல்லாஹ் உரைத்திருக்கிறார், இதுதான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாருன்னு இந்த மத மறைநூல்கள் எல்லாம் நீ இதை தான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனா திருவள்ளுவர் அப்படி கிடையாது. அவர் நமக்கு ஒரு மாதிரி, ஆங்கிலத்துல பிளெக்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க பாருங்க, ஒரு ஒரு மாதிரியான தன்மையை நமக்கு கொடுத்து, ஒரு வளைப்பு தன்மையோட நம்ம வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. உதாரணம் பாருங்க, அஹ் வாய்மையோட இருக்கணும் பாங்கிறார். எது வாய்மைன்னு கேட்டா யாருக்கும் தீமை இல்லாத ஒண்ணு சொல்றதுதான்ப்பா வாய்மைங்கிறார். அப்போ நான் வந்து அஹ் பொய்யே சொல்லக்கூடாதா அப்படின்னா அப்புறம் சொல்றாரு, இல்லப்பா சொல்லிக்க, பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனில் சொல்லிக்க. அப்ப நான் எப்ப பொய் சொல்லிக்கலாமா? அதுக்காக எப்ப பார்த்தாலும் பொய் சொல்லாத, ஏன்னா பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று அப்படின்னு மனிதர்கள் பல்வேறு விதமான மனோ குணங்களுக்கு உடையவர்கள். அந்த எல்லா மனோ குணங்களுக்கும் ஏத்தது போல ஒரு தத்துவத்தை தமிழிலே திருவள்ளுவர் கொடுத்திருக்கிறார் என்றால் அதை முடிந்த அளவுக்கு நம்ம திருவள்ளுவரை பிடிச்சிக்காம விட்டுட்டு திருக்குறளை கையில பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த கேள்வி எல்லாம் எதுவும் வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சிறப்புங்கண்ணா. கிட்டத்தட்ட ஏழு புலவர்களை பத்தின அவ்வளவு செய்திகள் வந்துட்டு எப்படி இப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னு வியந்து பாக்குற மாதிரிதான் இருக்கு.
<laughs>
உங்களுடைய தமிழ் பயணம் தொடர Minnambalam Thamizh சார்பா வாழ்த்துக்கள்ண்ணா. நன்றி.
நன்றிம்மா, எல்லாருக்கும் நன்றி.
நன்றி.